ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கம்பீர் வந்து என்னை வந்து ஓரங்கட்ட பார்க்குறாரு. ஆனால் வந்து நிச்சயமாக நான் வந்து போக மாட்டேன். இன்னொரு உலகக்கோப்பையை இந்திய அணிக்கு வந்து வாங்கி கொடுக்காம என்னால் வந்து ரிட்டையர்லாம் வந்து ஆக முடியாது அப்படிங்கிற மாதிரி rohit sharma பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து எமோஷனலாக வந்து பேசியிருக்காரு. தற்போதைய இந்திய கேப்டனாக rohit sharma தான் வந்திருக்காரு. மூணு ஃபார்மெட்டில் வந்து ரெண்டு ஃபார்மெட்டுக்கு மட்டும்தான் ரோஹித் கேப்டனாக இருக்கார். டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வாங்கி கொடுத்த கையோட பார்த்தீங்கன்னா rohit sharma, virat kohli, jadeja இந்த மாதிரி பிளேயர்ஸ் வந்து டி டுவெண்ட்டி ஃபார்மெட்லேருந்து ஓய்வு முடிவை வந்து அறிவிச்சிட்டாங்க. இப்போ வந்து suryakumar yadav தலைமையில் தான் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து டி டுவெண்ட்டி சீரீஸில் வந்து ஆடிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்ததாக இந்தியாவுக்கு வந்து அப்கமிங் தொடர்கள் அப்படின்னு பார்க்குறப்ப இங்கிலாந்து அணிக்கு அகேன்ஸ்டாக ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்ட்டி சீரீஸில் வந்து இந்தியா வந்து ஆட போகிறாங்க. அதில் வந்து ஸ்கை தலைமையில் இந்தியா வந்து களமிறங்க போகிறாங்க. suryakumar yadav பொறுத்த வரைக்கும் அவருக்கு எந்த பிரச்சனையும் வந்து கிடையாது. ஏன்னா வந்து டெஸ்ட்டில் அவர் வந்து ஆட மாட்டார். ஓடிஐலேயும் வந்து அவருக்கு வந்து வாய்ப்பு இப்போ வந்து கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து டி டுவெண்ட்டிக்கு மட்டும்தான் இவர் வந்து செட் ஆவார். ஏன்னா இவர் வந்து அதிரடியாக வந்து ஆட பார்க்குறாரு. ஓடிஐ cricket டெஸ்ட் அப்படிங்கிறப்ப பொறுமையாக வந்து ஆடணும். அதிரடியெல்லாம் ஆடினா அதில் வந்து செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பட் ஒரு புறம் வந்து ரிஷப் பண்ட், jaiswal போன்ற பிளேயர்லாம் வந்து டி டுவெண்ட்டி மாதிரி தான் டெஸ்ட்லேயே வந்து ஆடிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவங்களால வந்து ஆட முடியும் அப்படின்னா கண்டிப்பாக suryakumar yadavாலே வந்து ஆட முடியும். suryakumar yadav என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து டெஸ்ட் cricket இல் ஆடணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்றேன். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உள்ளூர் போட்டிகளில் ரஞ்சி டிராஃபியில் வந்து ஆடி ஆடிட்டு தான் வந்திருக்கேன். டெஸ்ட்டில் எனக்கான வாய்ப்பை நோக்கி நான் வந்து காத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. பட் இருந்தாலுமே இப்போதைக்கு டீமில் பார்த்தீங்க அப்படின்னா இருக்க பிளேயருக்கே வந்து வாய்ப்பு கொடுக்க முடியலை. புதுசு புதுசாக வந்து டேலண்டான பிளேயர்ஸ் வந்துகிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப இதுக்கப்புறம் வந்து suryakumar yadavக்குலாம் டெஸ்ட்டில் வாய்ப்பு கிடைக்கிறதுங்கிறது இயலாத ஒரு காரியம். இன்னொரு புறம் வந்து ஓடிஐலையும் அவர் வந்து தொடர்ந்து வந்து ஓரங்கட்டி வந்துட்டு இருக்காங்க. பட் வந்து டி டுவெண்ட்டியில் அவர் கையில் தான் இப்போதைக்கு மொத்த இந்தியாவும் வந்திருக்கு. மீதி இருக்க ரெண்டு ஃபார்மேட்டு ஓடிஐ டெஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா ரெண்டுலேயுமே வந்து rohit sharma தான் வந்து கேப்டன்சி பண்ணிட்டு இருக்காரு. டெஸ்ட் cricket டை பொறுத்த வரைக்கும் rohit sharma ஆடாத சமயத்தில், rohit sharma இல்லாத சமயத்தில் மட்டும்தான் நமக்கு வந்து பும்ரா வந்து கேப்டனாக வந்து செயல்படுறாரு. பும்ராவும் வந்து ரோஹித்துக்கு வந்து நெருக்கடி கொடுக்குறாரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா பும்ரா என்ன சொல்கிறாருன்னா, என்கிட்ட வந்து டெஸ்ட் ஃபார்மேட்டை நீங்கள் வந்து கொடுங்க, டெஸ்ட் cricket டை நான் அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போவேன். கபில் தேவ் மாதிரி ஒரு நல்ல ஒரு கேப்டனாக என்னால் வந்து இருக்க முடியும். கபில் தேவுக்கு பிறகு ஒரு பவுலர் வந்து இந்திய அணியை லீட் பண்ணதாக வந்து சரித்திரம் வந்து இல்லை. ஸோ அதை நான் வந்து மாற்ற பார்க்குறேன், என்னால் முடியும், என்கிட்ட பொறுப்பை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாரு. இது எல்லாமே ரோஹித்துக்கு எதிராக இப்போ வந்து திரும்பி இருக்கு. கௌதம் கம்பீரும் பார்த்தீங்கன்னா rohit sharma வெளியில் அனுப்ப தான் வந்து முயற்சி பண்ணுறாரு. ஏன்னா வந்து கம்பீர் வந்து அதிரடியாக எதுவாக இருந்தாலும் வந்து செய்யக்கூடிய ஒரு பிளேயர் தான். அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச்சில் ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டாக வந்து rohit sharma வந்து ஆடலை. பும்ரா தலைமையில் தான் நம்ம வந்து ஆடிருப்போம், அதிலே நம்ம வந்து தோற்றுருப்போம். அப்போ வந்து பும்ரா மேலே விமர்சனம் வந்து வராது, ஆனால் ரோஹித் மேலே தான் விமர்சனம் வந்து வருது. அப்போ கம்பீர் வந்து வெளிப்படையாக சொல்லிட்டாராம், டெஸ்ட் cricket லேருந்து நீங்கள் வந்து ரிட்டையர் ஆயிருங்க, அதுதான் உங்களுக்கு வந்து நல்லது, இனிமேல் டெஸ்ட் உங்களுக்கு வந்து செட் ஆகாது அப்படின்னு. பட் rohit sharma பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் முடியாது, நான் தொடர்ந்து வந்து ஆடுவேன், என்னால் முடியும் அப்படிங்கிற மாதிரி மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. இப்போ அதை பற்றி தான் rohit sharma என்ன சொல்கிறார் அப்படின்னா எமோஷனலாக வந்து பேசியிருக்காரு. என்னால் வந்து இன்னும் ஒரு சில வருஷங்கள் வந்து நல்ல cricket வந்து ஆட முடியும். நான் இப்போதைக்கு வந்து ஃபார்ம் அவுட்டில் இருக்கேங்கிறது உண்மை தான், அதை நான் வந்து ஒத்துக்கிறேன். பட் இது எல்லா கிரிக்கெட்டருக்கும் வரக்கூடிய ஒரு நிலமை தான். இதுலேருந்து என்னால் மீண்டு வர முடியும், திரும்ப நான் வந்து ஃபார்முக்கு வந்து வருவேன். இன்னொரு உலகக்கோப்பையை இந்திய அணிக்கு வந்து வாங்கி கொடுக்காம நான் வந்து ஓய மாட்டேன். அடுத்த டெஸ்ட் வேர்ல்டு கப் வரைக்கும் வந்து ஆடலாம் அப்படின்னு நான் வந்து பிளானில் இருக்கேன். ஒருவேளை நடுவில் என்னால் ரொம்ப முடியலன்னா ரிட்டையர் ஆகிக்கிறேன். பட் இப்போதைக்கு வந்து ரிட்டையர் ஆகணுங்கிற எண்ணம் எனக்கு வந்து கொஞ்சம் கூட கிடையாது அப்படிங்கிற மாதிரி rohit sharma எமோஷனலாக வந்து பேசியிருக்காரு. நன்றி.